இன்றைக்கி ஐம்பொன் டாலர் செயின் பார்க்கலாங்க. அதுவும் நீங்கள் தனித்தனியாக செயின் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கலாம். அதே மாதிரி செயினோடு நீங்கள் டாலர் பேர் பண்ணியும் வாங்கலாம். செயின், டாலர், கம்பல் இது மூணும் சேர்த்து கூட நீங்கள் வாங்குறதுனால வாங்கலாம். இப்போ இந்த செயின் ரேட் பார்த்திங்கன்னா இந்த செயினோட சைஸு 32 இன்ச்சு வரும். நல்ல லென்த்தான செயின் தான் இது. உங்களுக்கு செயின் மட்டும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 470ங்க. 470க்கு இந்த செயின் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இது கூட டாலர் போட்டு வரணும் அப்படின்னா இந்த போட்டிருக்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த செயினில் தான் இந்த டாலர் போட்டிருக்கு. நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. அதே மாதிரி பேக்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு கல் வந்து சீக்கிரம் கொட்டாமல் நல்லாயிருக்கும். கல் கொட்டுற பிரச்சனையே இருக்காது இதில். ஐம்பொன் டாலருங்க. ஐம்பொன் டாலர், ஐம்பொன் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் இதை வெறும் செயினும் டாலரும் சேர்த்தே 850க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் கம்பலும் சேர்த்து வாங்குறதா இருந்தால் ஐம்பொன் டாலர் செயின் காம்போவில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸ் டாலர் கொண்டது. அதே மாதிரி கெட்டி செயின், இந்த கம்பல் ஐம்பொன் கம்பல் சேர்த்தே உங்களுக்கு 950 ஃப்ரீ ஷிப்பிங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 950 ஃப்ரீ ஷிப்பிங். அது இந்த செயினுக்கு வந்து இந்த ரேட் வருது இல்லைங்களா? நீங்கள் இதே வந்து செயின் மாற்றி போடுறதா இருந்தால் இப்போ இந்த செயினோட இதே நீங்கள் இந்த செயினோட பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த செயினோட பேர் பண்ணும்போது உங்களுக்கு 1001 1099ங்க. 1099. நீங்கள் இந்த செயினோட இதை பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1099 வரும். இப்போ இதில் போட்டிருக்க செயினும் நல்ல கெட்டி டைப்பு. இது கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்கும், மொத்தமாக இருக்கும். இது கூட நீங்கள் கேட்டிங்கன்னா பேர் பண்ணி கொடுத்துருவேன். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1099 தான். 1099க்கு நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.